McDonald ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது இல் Richard மற்றும் Maurice McDonald என்ற சகோதரர்கள் California மாநிலம் San Bernardino will ஒரு சிறிய drive-in restaurant ஆகத் தொடங்கியது. ஆரம்பத்தில், இது ஒரு பொதுவான carhop drive-in restaurant ஆக இருந்தது, மேலும் பெரிய menu கொண்டது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு இல் அந்த சகோதரர்கள் தங்கள் வியாபாரத்தை எளிதாக்கி, hamburgers, fries மற்றும் beverages போன்ற சில items-களில் மட்டுமே கவனம் செலுத்தினார்கள். அவர்கள் "Speedee Service System" என்ற முறையை அறிமுகப்படுத்தினர், இது fast service, low prices மற்றும் high volume ஐ முன்னிறுத்தியது. இந்த system இன்று நவீன fast-food industry-க்கு அடிப்படையாக அமைந்தது. McDonald's க்கான turning point ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு இல் நடந்தது, அப்போது Ray Kroc என்ற milkshake machine salesman அந்த restaurant ஐ பார்வையிட்டார். அவர்களின் operations ஐ மிகச் சிறப்பாக கண்டதும், அந்த concept ஐ விருப்பமாய் பெற்ற Kroc, இந்த brand ஐ நாடு முழுவதும் விரிவுபடுத்த முடியுமென்று பார்த்தார். McDonald சகோதரர்களை இந்த concept ஐ franchise செய்ய ஒப்புக்கொள்ளச் செய்தார், மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து இல் Illinois இல் உள்ள Des Plaines இல் முதல் McDonald's franchise ஐ திறந்தார். Kroc கண்ணோட்டம், ஒவ்வொரு இடத்திலும் consistent quality மற்றும் service ஐ உறுதி செய்யும் national chain of McDonald's restaurants ஐ உருவாக்குவது. Kroc leadership இல் McDonald's வேகமாக வளர்ச்சியடைந்து, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது களில் இந்த brand United States முழுவதும் fast food ஐ குறிக்கும் பெயராக மாறியது. Kroc ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று இல் இரண்டு புள்ளி ஏழு மில்லியன்க்கு McDonald சகோதரர்களை buy out செய்து, முழு கம்பெனி ஐ தனது control க்கு கொண்டு வந்தார். McDonald's தொடர்ந்து வளர்ந்து, Big Mac, Egg McMuffin மற்றும் Happy Meal போன்ற பிரபலமான menu items ஐ அறிமுகப்படுத்தி, குளோபல் ஆக விரிவடைந்தது. Golden Arches, fast, convenient மற்றும் affordable meals க்கு brand ஐ ஒப்பிட்டு, அது commitment ஐ பிரதிபலிக்கும் symbol ஆக மாறியது. எதிர்பாராதவிதமாக, McDonald's significant challenges களை எதிர்கொண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு களின் இறுதியில், இந்த கம்பெனி சேல்ஸ் இல் குறைவு மற்றும் menu வின் ஹெல்த்தினஸ் ஐ பற்றி உள்ள விமர்சனங்களை எதிர்கொண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு இல் ஆச் டீலக்ஸ் போன்ற புதிய ப்ராடக்ட்ஸ் ஐ அறிமுகப்படுத்தியது நோட்டபிள் ஃபெயிலியர் ஆக மாறியது, ஏனெனில் அது கஸ்டமர்ஸ் ஐ கவரவில்லை, மேலும் அது தொடர்ந்து நிறுத்தப்பட்டது. மேலும், McDonald McLibel case in the U K போன்ற லீகல் மற்றும் பப்ளிக் ரிலேஷன்ஸ் இஷ்யூஸ் ஐ, மற்றும் என்வைரன்மென்டல் இம்பாக்ட் மற்றும் லேபர் பிராக்டிசஸ் பற்றிய கவலைகளை சந்தித்தது. இந்த சேலஞ்சஸ் க்கு பதிலளிக்க, McDonald இரண்டாயிரம் களின் ஆரம்பத்தில் முக்கியமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஐ மேற்கொண்டது. இந்த கம்பெனி அதன் menu will healthier options ஐ சேர்த்து, நியூட்ரிஷனல் இன்ஃபர்மேஷன் இல் அதிக டிரான்ஸ்பாரன்சி ஐ அறிமுகப்படுத்தி, மற்றும் கோர் ப்ராடக்ட்ஸ் ஐ மேம்படுத்துமாறு கவனம் செலுத்தியது. இந்த முயற்சிகள் கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் மற்றும் ரெஸ்டாரண்ட் மாடர்னைசேஷன் க்கு புதிய அழுத்தத்தை கொண்டு வந்தது, இதனால் கம்பெனி ஐ மீண்டும் நிலைநாட்டியது.
இன்று McDonald உலகின் மிகப்பெரிய மற்றும் மிக அறியப்பட்ட ஃபாஸ்ட் ஃபுட் செயின்ஸ் ஒன்றாக இருந்து, அதன் இன்னோவேஷன், அடாப்டபிலிட்டி மற்றும் என்டியூரிங் லெகசி க்கு பெயர் பெற்றது.